بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, தொடராக நம்முடைய Good Deeds, நன்மைகளை அழிக்கக்கூடிய, டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அவ்வாறான மோசமான பண்புகள் குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய இந்த தொடரிலே ஐந்தாவது ஒரு செயல்தான் நம்முடைய அமலை அளிக்கக்கூடிய மிக மோசமான ஒன்றுதான் அந்நிஃபாக் என்று சொல்லுகின்ற நயவஞ்சகத்தனம். இந்த அதாவது ஹிப்போக்ரிட்னு சொல்லுவாங்க. இந்த நயவஞ்சகத்தனம், இந்த நிஃபாக் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையிலே நாங்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம் என்றால், நயவஞ்சகம் என்பது ஒருவன் பொய் பேசினால், அதாவது பேசினால் பொய் பேசுவான், அதே நேரத்தில் வாக்களித்தால் மாறு செய்வான், நம்பிக்கை வைக்கப்பட்டால் மோசடி செய்வான். இது ஒரு முனாஃபிக்குடைய அந்த சைன்ஸ், அடையாளங்கள் என்று நம்ம படிச்சிருக்கிறோம். இது நிஃபாக்குடைய தனம். ஆனால் இங்கே நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடிய அம்சத்தில் வரக்கூடிய அந்த நிஃபாக்கை பொறுத்தளவிலே இங்கே இஸ்லாம் சொல்லுகின்ற இந்த நயவஞ்சகம் என்பது இது இதிலிருந்து வேறுபட்டது. பொதுவாக ஏ லெவல் படித்த மாணவர்களுக்கு தெரியும், அவருடைய சிலபஸிலே நிஃபாக் என்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அந்த நிஃபாக் என்ற அந்த பாடத்தில் இரண்டு வகையாக அதை பிரிப்பாங்க. டூ குரூப்ஸ், அதாவது நிஃபாக்கில் ரெண்டு பகுதி, அதாவது ரெண்டு பார்ட் இருக்கு. முதலாவது பாட்டுக்கு சொல்லுவாங்க அந்நிஃபாக் இஅ்திகாதி, அதாவது கோட்பாடு ரீதியான ஈமானி அடிப்படையிலான நயவஞ்சகத்தனம். ரெண்டாவது நிஃபாக் அமலி, அதாவது செயல் ரீதியான நயவஞ்சகத்தனம். அப்படி என்று ரெண்டு வகையாக பிரித்து அது படித்து கொடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் நிஃபாக் இஅ்திகாதி என்றால் என்ன, நிஃபாக் அமலி என்றால் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டால் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ளலாம். பொதுவாக இதை இன்னும் இலகுவாக சொல்வதாக இருந்தால் நிஃபாக்குன் அக்பர், நிஃபாக்குன் அஸ்கர் என்று சொல்வார்கள். பெரிய நிஃபாக், பெரிய நயவஞ்சகத்தனம், சிறிய நயவஞ்சகத்தனம். அப்ப எப்படி நாங்கள் ஷிர்க்குடைய பாடத்தில் நாங்கள் படித்தோமோ, ஷிர்குல் அக்பர், ஷிர்குல் அஸ்கர், பெரிய ஷிர்க் சின்ன ஷிர்க்குன்னு நாங்கள் படித்தோம்.
அப்ப பெரிய ஷிர்க் ஒருவனை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும், அதே நேரத்தில் அவனுடைய அமலை பாழாக்கும். சின்ன ஷிர்க்கும் என்பதும் அவனுடைய அமல்களை பாழாக்கும் என்று நாங்கள் படித்தோம். அந்த சின்ன ஷிர்க்கு தான் முகஸ்துதி என்று படித்தோம். இந்த இடத்துல நிஃபாக்குல் அக்பர் என்று சொல்வது நம்முடைய ஈமானிய கோட்பாடு ரீதியான நயவஞ்சகத்தனம். அதை எப்படி நாங்கள் விளங்கிக் கொள்றது? இப்போ இஸ்லாத்துக்குள்ள சிலர்கள் முஸ்லிம் என்ற பேரில் நடமாடுவார்கள். அவர் கலிமா சொல்லியிருப்பார், முஸ்லீமா தான் இருப்பார், முஸ்லீம் தான் தன்னை சொல்வார். இதை இன்னும் கொஞ்சம் நமக்கு விளங்குறதுக்கு சொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாவுடைய காலத்தோடு ஒப்பிட்டு பேசினால் விளங்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல ஒரு முனாஃபிக்கள் என்ற ஒரு கூட்டம் இருந்தாங்க. இவங்க எங்கால இருந்தாங்கண்டா, நபி அவங்களோட தான் இருந்தாங்க, நபியோட சைட்ல தான் இருப்பாங்க. அந்த முனாஃபிக்களுடைய தலைவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர் யாரு? அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். இவருடைய மகன் எந்த அளவுக்கு ஈமான் உள்ளவர் என்பது எங்களுக்கு அவருடைய வரலாறை படிச்சா தெரியும். இந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலுடைய மகன் இருந்தார். அவரோட பேரும் அப்துல்லா தான். அதனால அவரை சொல் சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க என்றால் அப்துல்லா இப்னு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் முனாஃபிக், அவர் தான் முனாஃபிக்கோட தலைவர். அவரோட மகன் பேர் அப்துல்லா. அந்த அப்துல்லா அவர் மூமின். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், தந்தைன்னு வாக்கல்ல, இவருடைய தலையை வெட்டிட்டு வர சொன்னா நான் வெட்டிட்டு வருவேன்டார். அப்படிப்பட்ட வாப்பாண்டு பார்க்கல, ஈமான் தான் அவர்களுக்கு அளவுகோலாக இருந்தது. நேசம் பாராட்டுதலில் அவர்களுக்கு மத்தியில இருந்த ஒரே ஒரு உறவு அல்லாஹ்வுடைய தூதரா குஃபுர்ல இருக்கக்கூடிய, அதாவது அல்லாஹ்வை நிராகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நபியை நிராகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தந்தையா என்று வந்தால் எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் வேண்டும் என்று இருந்தார்கள். அங்க வாப்பா உம்மா என்ற உறவு அங்க இல்லை. எதை வச்சு அப்ப அடையாளப்படுத்துறாங்க? ரிலீஜன், ஈமான், ஈமான். அப்ப அந்த ஈமானை வச்சுதான் அவங்க அடைய தண்ட வாப்பாவுடைய தலையை கூட எடுத்துட்டு வரண்ட நீங்க உத்தரவிட்டார். அப்ப அப்படிப்பட்ட இந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்பவர் இஸ்லாத்துக்குள்ளதான் இருக்கிறார். ஆனால் என்ன செய்வாங்கண்டா, இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்டு நபியை கொல்றதுக்கு திட்டமிடுவாங்க. நபியை பொய்ப்பிப்பார்கள். நபியோடு இருக்கிற நேரத்துல நாங்க உங்களோட தான் என்று சொல்லுவார்கள். நபியையும் அந்த சமூகத்தின் சஹாபாக்களை விட்டு அங்கிட்டு போனால் யூதர்கள், குஃபார்கள், முஷ்ரிக்குங்களோட சேர்ந்து கொண்டு நாங்க உங்களோட தான் அப்பா, இவங்கெல்லாம் இப்படி இப்படி ஆக்கள் என்று போட்டு கொடுக்கிறது. அப்ப இதுக்கு சொல்லுவாங்க பிளாக் ஷீப்னு சொல்லுவாங்க, கருப்பாடுகள், இஸ்லாத்துக்குள்ள இருக்கக்கூடிய கருப்பாடுகள் என்று சொல்லலாம். அப்ப இந்த பட் இப்படிப்பட்ட இந்த நயவஞ்சகத்தனத்தை செஞ்சுட்டு இருந்தாக்கள் தான் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த முனாஃபிக்குகள். அப்ப அந்த பட்டியலை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கப்படுத்தல.
உண்மையிலேயே இந்த முனாஃபிக்களுடைய சட்டம் என்னென்றால், இஸ்லாமிய ஹிலாஃபத்தோடு இருந்தால் முனாஃபிக் என்று தெரிஞ்சால் வெட்டணும், கொலை செய்யும். ஆனால் ரசூலுல்லாஹ் விடல. ஏன்? இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டம். அப்படி கொலை செஞ்சால் அது இஸ்லாத்தின் பேரில் அவப்பேரை உண்டாக்கும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் கொல்லாம விட்டாங்க. ஆனா அவங்களுடைய ஒரு பட்டியலை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் கொண்ட ஒரு பட்டியலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம் கொடுத்தார்கள். யார் அவர்? அவர்தான் ரகசியங்களை பாதுகாத்த சஹாபி. யார்? ஹுதைஃபா பின் யமான். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல தான் ரசூலுல்லாஹ் யார்கிட்டையும் சொல்லல, அவர்கிட்ட மட்டும் சொன்னாங்க. அதனால தான் அவருக்கு சாஹிபு சிர், ரகசிய தோழர் என்று அழைக்கப்பட்டார் நபி அவங்களோட. அப்ப அவர்கிட்ட தான் அந்த முப்பது லிஸ்ட் இருந்துச்சு. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஆட்சி காலத்துல கூட ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு போய் ஹுதைஃபா இடத்துல பத்தி கேட்கிறாங்க. ஹுதைஃபாவே, அந்த பட்டியல்ல ஏண்ட பேர் இருக்கான்னு பாருங்கன்னு கேட்டாங்க. அந்த பட்டியலை தாங்கன்னு கேட்கல, அந்த பட்டியலில் உள்ள ஆட்களை நான் காண அடையாளம் காண கேட்கல, அந்த பட்டியலில் என்னுடைய பேர் இருக்குதான்னு கேட்டாங்க. அப்பதான் ஹுதைஃபா சொன்னாங்க, நீங்க அதுல இல்லைன்னா. அப்ப இந்த இந்த அளவுக்கு டேஞ்சரான கூட்டம் இஸ்லாத்துக்குள்ள இருந்து ஏன் ரசூலுல்லாஹ் அவங்களை கொல்லாம விட்டாங்கன்றால் ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் வெளியே போயிடும். ஆயிஷா நாயகி கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஏன் நீங்க அவங்களை கொல்லா கொல்லாம விட்டீங்கன்ற. அப்பதான் சொன்னாங்க, முஹம்மது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை கொலை செய்கிறார் என்ற அவப்பேர் வெளியே போயிடும். அப்ப இஸ்லாத்துக்குள்ள வார வருகையும் குறைஞ்சிடும். ஏன்னா முஸ்லீமா இருக்கிறவங்களை இவர் கொல்றாரு. இப்ப காபிரருடைய பார்வையில இஸ்லாத்துக்குள்ள ஒருவர் இருக்கிற பொழுது அவரை முஸ்லீம்கடா எல்லாரும் பார்ப்பாங்க, முனாஃபிக் என்ற அந்த வித்தியாசம் விளங்காது. அப்ப நம்ம முனாஃபிக்கை கொண்ட உடனே இஸ்லாத்துக்குள்ள வாரவன் எல்லாம் இவர் கொல்றாரு என்ற தப்பான ஒரு அபிப்பிராயம் போகும் என்பதற்காக நான் விட்டேன்னு நான் சொல்றேன். அது ஓகே. ஆனால் இவர்கள் கொல்லப்பட தகுதியானவர்கள். அப்ப இப்படிப்பட்ட இஸ்லாத்துக்குள்ளே வேடம் தரித்திருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய வேலை என்னென்றால் முஸ்லிம்களை காட்டிக் கொடுப்பது, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவது, நபியை பொய்ப்பிப்பது. இஸ்லாத்துக்கு ஏதாவது முஸ்லிம்களுக்கு ஏதாவது நடந்தால் அவருடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் வரும். இது ஆக Nifaq அக்பர், மிகப்பெரிய ஒரு இஅ்திகாதி, அதாவது கொள்கை ரீதியான ஒரு நிஃபாக்குத்தனம். இப்படி ஒருவன் இஸ்லாத்துக்குள் இருந்து செயல்பட்டால் அவனுடைய டோட்டல் அமல்களும் அழிந்து விடும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், Nifaq இஅ்திகாதியை பொறுத்தளவுல ஒரு ஆறு வகையாக சொல்லலாம். ஒன்று ஒன்று தக்ரீபுர் ரசூல், ரசூலை பொய்ப்படு பொய்ப்படுத்துவது, அதாவது பொய் நபி என்று ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்ப நபிய நபி என்று ஏற்றுக்கொள்ளாமல் நபியை பொய்ப்பிக்கிறவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அவரெல்லாம் நபி கிடையாது அப்படின்னு ஒருத்தன் பொய்ப்பிச்சால் அவன் முனாஃபிக். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததில் தக்தீபு மா ஜாஅ பஅத் மா ஜாஅ பிஹிர் ரசூல், ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த சிலதை பொய்ப்பிக்கிறது, எல்லாத்தையும் பொய்ப்பிக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னதுல சிலதை பொய்ப்பிக்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்லிக்க மாட்டான், ரசூலுல்லாஹ் சொல்லல அப்படியே ஒருத்தன் பொய்ப்பிக்கிறான் வைங்க, இவனும் முனாஃபிக். அப்ப இன்னைக்கு இந்த கூட்டம் இருக்கா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு நம்ம ஒரு செய்தியை சொல்றோம், அதை பொய்ப்பிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப இது நிஃபாக்குடைய தனம், நிஃபாக்குல் அக்பர். இது அவனுடைய அமலை அழித்துவிடும். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வது போன்று இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தின் அதல பாதாளத்தில் அடித்தளத்தில் இருப்பவர்கள், திரும்பி ரிட்டர்ன் வர முடியாது, இவர்களுக்கு அந்த சான்ஸ் கிடையாது. ஏன்? தெளிவாக ரசூலுல்லாஹ்வுடைய ரசூலை பொய்ப்பிக்கிறவர்கள், ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த வஹியை பொய்ப்பிக்கிறவர்கள், அல்லது ரசூலை வெறுக்கிறவர்கள், புகுதுர் ரசூல், நபியை வெறுக்கிறவர்கள். நபியின் மீது அன்பு கொள்வது ஈமான். அப்ப நபியை வெறுக்கின்ற ஒரு மனநிலை யாருக்கு இருக்கும் என்றால், நபி கொண்டு நபியை ஏற்றுக்கொள்ளாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தவறான எண்ணம் கொண்டு வெறுப்புடன் நடக்கின்றவர்கள், அல்ல ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த நுபுவத்தை வெறுக்கிறவர்கள். அதே போன்று தீன் தாழ்ந்து போவதை, தீன் இந்த மார்க்கம், நபியுடைய இந்த மார்க்கம் கேவலப்படுவதை நேசிக்கிறவர்கள், அதை பற்றி சந்தோஷப்படுறவர்கள், இப்படியான இந்த கூட்டங்கள் இவர்கள் முனாஃபிக், அதாவது நிஃபாக்குல் அந்த இஅ்திகாதி அடிப்படை ஈமானிய அடிப்படையிலான கோட்பாடு ரீதியான நயவஞ்சகத்தனத்தில் உள்ளவர்கள் என்று முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக அதை விளங்கப்படுத்துறாங்க. உண்மையிலே இன்றைக்கு இந்த போக்குடையவர்கள் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறாங்க. எங்களுக்கு அது இன்ன இன்னார் என்று அடையாளப்படுத்தாவிட்டாலும் அந்த செயல்பாடுகள் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அப்ப நாங்க இப்படிப்பட்ட செயலுக்குள் மாட்டி விடக்கூடாது. அப்படி மாட்டினால் எங்களுடைய அமல் அழிந்து போய்விடும். ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாபுடைய பதினெட்டாவது வசனத்தில் இந்த முனாஃபிக்களை பற்றி சொல்ற நேரத்துல, கத் யஅலமுல்லாஹுல் முஅவ்விகீன மின்கும் வல் காயிலீன லிஇஹ்வானிஹிம் ஹலும்ம இலைனா. அதாவது முனாஃபிக்களுடைய ஒரு பண்பு என்னண்டா, ரசூலுல்லாஹ் யுத்தத்துக்கு ரெடியாக்குவாங்க எல்லாரையும். அப்பதான் முனாஃபிக்களுடைய வேலை விளங்கும். ஏன்னா இவனை ஒன்று நயவஞ்சகத்தனமா இருக்கிறவன்லே, அப்ப இவனால் வந்து முஸ்லிம்களோட சேர்ந்து போராட வரமாட்டான். உடனே என்ன செய்வான, பின் வாங்குவான். அப்ப யுத்தத்துக்கு போகாமல் அதிலே பின்வாங்கி அந்த போகின்ற மக்களை கூட நீங்க யுத்தத்துக்கு போகாதீங்க, எங்களோட சேர்ந்து சேர்ந்து கொள்ளுங்க என்று சொல்லி மக்களை அழைத்து கொண்டிருப்பார்கள். உள்ளாக யுத்தத்துக்கு போகாதீங்க அப்பா, இந்த முகமது பின்னால் நீங்க போகணுமா, உங்களை போய் உங்களோட உயிரை மாற்றிக் கொள்ளணுமா அப்படி என்று ஜிஹாதுக்கு போறவங்களுக்கு இந்த மாதிரியான தவறான எண்ணங்களை புகுத்துவார்கள். அதே நேரத்துல அவர்களுடைய உள்ளத்துல எப்படிப்பட்ட ஒரு பயம் இருக்கும்னு சொன்னா ஜிஹாதை நேசிக்க மாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவருடைய கண்கள் ததூரு அயுனுஹும் ஃபைதா ஜாஅல் ஹௌஃப், அவங்களுக்கு பயம் அச்சம் வந்துட்டா அவங்களோட கண்கள் எல்லாம் அப்படியே சுத்துண்டு நிக்குமா. ஏன்னா அந்த அச்சத்தால், அட யுத்தத்துக்கு போனா நம்மளோட உயிர் வைத்திருமே, எப்படி நம்ம போறது அப்படி என்ற ஒரு பய ஒரு வகையான ஆஹ் அந்த பயத்தோடு இருப்பார்கள். கல்லதி யுக்ஷா அலைஹி மினல் மௌத், மரணம் வர்ற நேரத்தில் எப்படி ஒரு பயம் இருக்கு, மரண பயம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஆனால் அதே பயம் போயிட்டுன்னு வைங்க, யுத்தம் முடிஞ்சு ஏதாவது இப்ப சந்தோஷம் கனிமத்தெல்லாம் கிடைக்குதோன்னா அதை விட இவனெல்லாம் கூட சந்தோஷப்பட யாரும் இருக்க மாட்டான். ஏன்? அதுல கிடைக்கிற அந்த கனிமத்தை அடைஞ்சு கொள்ற விஷயத்துல அதுல முறைப்பாடு பண்ணுவாங்க, எங்களுக்கு சரியா பங்கு வைக்கல, முகமது அதுல குறை வைக்கிறாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி எல்லாம் பேசுவார்கள் என்று அல்லாஹ் அவர்களுடைய அந்த அந்த மோசமான பண்புகள் குறித்து சொல்றான். அப்ப உண்மையிலே இவர்களுடைய இந்த செயல்பாடுகளை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ஃபைதா தஹபல் ஹௌஃப் சலகூக்கும் பிஅல்சினத்தின் ஹிதாத்தின் அஷ்ஹத்தின் அல் கைர் உலாஇக லம் யுமினூ, இவர்கள் ஈமான் கொண்டவர்கள் கிடையாது. ஃபஅஹ்பதல்லாஹு அமாலஹும், அல்லாஹ் அவருடைய அமல்களை அழித்து விட்டான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னான். ஆகவே இங்கே அமல்களை அழிக்கக்கூடிய Nifaq என்பது இந்த நிஃபாக்குல் அக்பர், Nifaq இஅ்திகாதி, இது அமல்களை அழிக்கும். அதெல்லாம் ஒருவன் செய்யக்கூடிய மற்ற சின்ன Nifaq என்று சொல்வது அது பாவமான காரியங்களில் சேருமே தவிர அவனுடைய அமல்களை அழிக்கக்கூடிய விஷயங்களாக கருதப்படாது. இங்கே அமல்களை அழிக்கக்கூடிய அல்லாஹ் சொல்றது நிஃபாக்குல் அக்பர், பெரிய Nifaq. அப்ப இது வராமல் பாதுகாப்பது என்பது ஒவ்வொரு மோமினுடைய கடமை. நாங்க இந்த பண்புடையவர்களாக இருக்கக்கூடாது. ஆறாவது விஷயம்தான் எங்களுடைய அமல்கள் அழிக்கக்கூடிய மிக மோசமான பண்புல ஒன்று அல் மன்னு வல் அதா. நம்ம செய்த சில நல்லறங்கள், அதாவது நல்லறம்னு சொல்ற நேரத்துல பொதுவாக இபாதத்துகள், நல்ல அமல்களை, அதுல குறிப்பாக சதகாக்களை நம்ம தான தர்மம் செய்வோம். இதை செஞ்சிட்டு இதை நீங்க பாத்திலாக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. நீங்க கொடுத்த சதக்காவை, நீங்க ஒரு சேரிட்டியை கொடுக்குறீங்க, ஒரு சேரிட்டியை கொடுத்துட்டு அதை நீங்க மக்கள்கிட்ட போயிட்டு சொல்றது, சொல்லி காட்டுறது. இன்னும் இந்த மண் என்பதற்கு அழகான ஒரு விளக்கம் என்னென்றால், அதுக்குரிய இந்த டெபினிஷன் என்ன சொல்றாங்கன்னா, தஸ்கீருல் முன்இம் அல் முன்அம் அலைஹி பிஇன்ஆமிஹி. அதாவது நம்ம ஒரு சேரிட்டி ஒருத்தர் கொடுத்துட்டு ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு வருவார், ஏதோ ஒரு கட்டத்தில் திருப்பி வருவார். வந்த டைம்ல உடனே அவர்கிட்ட சொல்றது, அவர்கிட்டே சொல்லு, என்னப்பா உனக்கு இப்படி இப்படியெல்லாம் செஞ்சேனே, இப்படியெல்லாம் செஞ்சேனே, உனக்கு நன்றி இல்லையா, இவ்வளவு செஞ்சு உனக்கு போதாதா அப்படி என்று உடனே சொல்லி காட்டுவோம். அல்லது பிறரிடம் அதை சொல்லி காட்டுவோம். அப்ப சொன் செஞ்ச வேலையை நம்ம சொல்லி காட்டினாலேயே நம்முடைய அனைத்து அந்த Good Deeds எல்லாம் டிஸ்ட்ராய், அழிந்து நாசமாகி. அப்ப இதுல மிக கவனமா இருக்கும். இன்றைக்கு நாங்க பொருளாதாரம் நிறைய எங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்க ஒரு ரூபா கொடுக்கறதாக இருந்தாலும் எங்களுடைய நோக்கம் மறுமையில் அல்லாதை மலையை போன்ற நன்மையாக தரோணும்ன்ற நோக்கத்துல நம்ம எல்லாரும் செய்கிறோம். ஆனால் இதை அழிப்பதற்கு ஷைத்தான் ரொம்ப முயற்சி செய்வான்.
சில கட்டங்கள் நம்மளே அதை என்ன செய்வோம், நம்ம எவ்வளோ செஞ்சீங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் நம்ம சொல்லி காட்ட மாட்டோம். சிலாக்க சொல்றது அவன் செல்றது இல்லை கிடையாது, சொல்லி காட்ட மாட்டாங்க. ஆனா சைத்தான் ஒரு கட்டத்துல வந்து உச்சகட்டத்துல வந்து எப்படி சொல்ல வைப்பான்டா, இவங்கெல்லாம் பெரிய படம் போடுறாங்க, அப்ப நம்மெல்லாம் எவ்வளோ செய்யறோம் தெரியுமா, இதெல்லாம் சொல்லி காட்டிட்டா இருக்கிறோம், இதெல்லாம் நாங்கள் செய்யறோமா, நாங்கள சொல்றோமா, எவ்வளவு வேலை செஞ்சோம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டா சொல்லிட்டா இருக்கிறோம், செஞ்சுட்டா அதாவது மக்கள்கிட்ட சொல்லிட்டு பேர் போடுறதுக்காக நாங்கள் செய்யறோம் அப்படி என்று அதை சொல்ல வச்சிருவாங்க. நீங்க அதை அதை நினைக்கிறீங்க நான் சொல்லலேன்னு, ஆனா அந்த பாணி வந்து எப்படி காட்ட மாட்டா, சைத்தான் அப்படித்தான் போட வைப்பான், அவங்களோட உள்ளத்துல இருந்து அதை எடுத்து போட வைப்பான். அப்ப அது வந்து அது உஜுப். அதான் அந்த அந்த முகஸ்துதியில அடுத்த இன்னும் ஒரு பகுதி ஒன்று இருக்கு இல்லையா? அப்ப இது ஆக மோசமான பகுதி, எங்களோட அமலை அழிக்கக்கூடியது. எந்த ஒரு கட்டத்திலும் மிக கவனமா இருக்கணும். நம்ம கொடுத்த சதக்காக்களை, அது இப்போ உதாரணமா நம்ம ஒரு பிள்ளையை வளர்த்திருப்போம், அல்லது நம்ம ஒரு ஏழை எளிய குடும்பத்துல ஒரு பிள்ளையை எடுத்து நல்லா படிப்பிச்சிருப்போம், நிறைய செலவு செஞ்சிருப்போம். அவர் பெரிய லெவலுக்கு வாராரு. இப்ப பின்னால் நல்ல ஒரு பெரிய ஒரு சமூகத்துல நல்ல ஒரு கல்விமான ஒரு எஜுகேட்டட் ஒரு நல்ல ஒரு ஜொப்புக்கு வாரார், நல்ல ஒரு நல்ல தொழிலில் முன்னேறி வாரார். வந்ததுக்கு பிறகு அவரை சந்திக்கிற நேரம் அல்லது அவரை அவரை இன்னொருத்தர் இடத்துல போற நேரத்துல அவர்கிட்டயோ அல்லது அவர் மற்றவங்களோட குடும்பம் சார்ந்தவங்கள்ட்ட சொல்லி காட்டுவாங்க, இவர் இப்படி வாரத்துக்கு காரணம் யாரு தெரியுமா, நான் தான். நான் இப்படி இப்படிலாம் செஞ்சேன் தெரியுமா, இவ்வளோலாம் செஞ்சேன். ஒரு கட்டத்தில் அவர் நம்மளை கவனிக்காம போவார். அந்த நேரத்தில் நம்மளோட வாயால சைத்தா எடுத்து போட வைப்பான், இவனுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கேன் தெரியுமா. நம்ம குடும்பத்தில் அப்படி சில நேரம் பேசிடுவோம், நம்முடைய நானோட பிள்ளைக்கு, தங்கச்சியோட பிள்ளைக்கு, தாத்தர பிள்ளைக்கு நிறைய செலவழிச்சிருப்போம். அவன் வளர்ந்து பெரியாளாகி நம்மளை கவனிக்கலையோண்ட உடனே நம்ம பேசுவோம், எப்படி தெரியுமா, நான் எவ்வளவு உனக்கு கொடுத்தேன், எவ்வளவு செஞ்சேன் பாருங்க, இவனுக்கு நன்றி உணர்வு இல்லை அப்படி இப்படி நம்ம பேச வச்சிருவோம். அப்ப நம்ம செலவழிச்ச அவ்வளவுமே ஐனுக்கு என்ன செஞ்சிடும், அழிஞ்சு. அங்கதான் மிக கவனமா இருக்கும். நாங்க நினைக்கிறது கெட்டித்தனம் நம்ம சொல்றதை தானே செஞ்சு, நம்ம உண்மையை தானே சொல்றோம்னு சொல்றோம். ஆனா எங்களுடைய இஹ்லாஸை இல்லாமாக்கி அங்கதான் இஸ்லாம் இருக்கு. அது உள்ளத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமாக இருந்தால் அதை சொல்லி காட்டுவதன் ஊடாக அவருடைய உள்ளத்தில் அது ஒரு பெரிய ஒரு நோய் நோயை உண்டாக்கும். கொடுத்தது முடிச்சு, அதனூடாக அவர் நமக்கு நன்றி உள்ளவராக நடந்தாலும் சரி நடக்காவிட்டால் அந்த எதிர்பார்ப்பு வர வரக்கூடாது. வலா தம் நுன் தஸ்தக்சிர் அல்லாஹ் சொல்றான், நீங்க கொடுக்கிற அந்த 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 மக்களுக்கு நீங்க செய்யற அந்த உபகாரங்கள் அதனூடாக உங்களுக்கு அதிகம் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கணும் என்ற எண்ணத்துல நீங்க செய்யாதீங்கன்றாங்க. அப்ப இது மிக பெரிய ஒரு பகுதி. அப்ப இப்படி யாரெல்லாம் தன்னுடைய தர்மங்களை கொடுத்து விட்டு அதை மக்களிடத்துல சொல்லி திரிகிறார்களோ அவர்களுக்கு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான், கமதலி சஃப்வான். சஃப்வான் என்ன சில பேர் வச்சுப்பாங்க சஃப்வான். சஃப்வான்டா மலுமட்டையான பொலிஷான கல்லுக்கு சொல்றது.
நல்ல அந்த ஸ்டோன் நிற்கும், அதில் எதுவுமே தங்கி நிற்காது. அந்த சொர சொரப்பு இல்லாத சும்மா அப்படியே ஷேப்பான கல். அந்த கல்லில் சாட ஒரு மண் இருந்தா வாபீருன் ஃபதரகஹு சல்தா, அதுல வந்து மழை பெஞ்சா என்ன நடக்கும்? அந்த மண் பெய்து தங்கி நிச்சுமா அந்த கல்லுல? நிற்காது. இது போல அல்லாஹ் உதாரணம் காட்டுறான். நீங்க கொடுத்த தர்மங்களை சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த கல்லுல இருக்கிற மண் போல போயிடும், எல்லாம் போயிடும் டோட்டல். அப்ப நாங்க உலகத்துல இவ்வளவு செஞ்சு இவ்வளவு கோடான கோடியை கொடுத்து மஸ்ஜிது கொடுத்தோம், மதரசா கொடுத்தோம், பிள்ளைகளுக்கு கொடுத்தோம், குடும்பத்தை பார்த்தோம், எத்தனையோ விஷயங்களை பார்த்தோம். எல்லாத்தையும் சொல்லி காட்டி சொல்லி காட்டி அங்க போனா எல்லாம் ஜீரோவா தான், வெறும் முட்டை. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு பண்பு. ஆனா இன்னைக்கு இது எங்களுக்கு விளங்காது. இந்த பகுதி மிக கவனமாக இருக்கணும். அல்லாஹ் காப்பாற்றணும். எல்லாத்தையும் அல்லாஹ் வச்சிருக்கிறது இஹ்லாஸ் என்ற ஒன்றில் மட்டும்தான், அந்த தூய்மை. ஆகவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த ரெண்டு பண்பும் மிக மோசமான பண்புகள். ஆகவே இது ஆறாவது பண்பாக நாங்கள் படித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில் இன்னும் இந்த மோசமான பண்புகள் இருக்கிறது எங்கள் அமல்களை அளிக்கக்கூடியது. அல்லாஹ் தஆலா அனைவரும் இவ்வாறான இந்த மோசமான பண்புகள் இந்த எண்ணெய் மூலியம் அல்லாஹ் பாதுகாத்துள்வானாக. சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.